கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல்லோ அருணாச்சலா, நைந்தெழிகணையார் நல்லிலைப்பதத்தில் நாடிற்கொள்ளலும் அருணாச்சலா, நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கினி ஆண்டல் அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்பரகாத்தினி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. நேற்றுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், ராமநாமாவை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு post master Raja iyer Ramana மகரிஷியோட இன்ட்ராக்ட் பண்ணது ஞாபகம் வந்தது. இப்போல்லாம் தான் எல்லாமே கூகுளில் வந்திருக்கேன், பெர்ப்ளெக்சிட்டிலாம் கூட போக வேண்டாம், கூகுள்லேயே எல்லாம் ஃபேஸ்புக் இது இதுலலாம் போஸ்ட்டில் நிறைய ரமணரோட தகவல்கள்லாம் வருது இல்லையா? அதனால் நான் என்ன பண்ணேன், புஸ்தகத்தை தேடுறதுக்கு பதிலாக ராஜா ஐயர் ராமநவமின்னு போட்டு பார்த்தேன். டூ தௌசண்ட் செவன்டீன் நம்ம ரமணாசிரமத்தோட சரணாகதி நியூஸ் லெட்டர் வருது. எத்தனை ரமண அன்பர்களுக்கு தெரியும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. எவ்ரி குவார்ட்டர் சரணாகதி நியூஸ் லெட்டர் வந்து ரமணாசிரமமோட வெப்சைட்டில் நம்ம ஃப்ரீயாக போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த சரணாகதி நியூஸ் லெட்டரில் வந்து post master Raja ஐயரோட ரமண பக்தி, ராம பக்தி எல்லாம் இருந்தது. அதில் என்னென்னா, இப்போ எங்கள் திருச்சியில் வந்து ஸ்ரீராமநவமி பத்து நாள் பண்ணுவான், சீதா கல்யாணம் விடிய விடிய பஜனை நடக்கும் பத்து நாளும். ஸோ இந்த ராஜா ஐயருக்கு வந்து இந்த பஜனை பத்ததியெலாம் ரொம்ப நல்லா தெரியும். அவர் திருச்சியான்னு தெரியல, ஆனால் அவருக்கு அந்த பத பஜனை பத்ததியெலாம் தெரிஞ்சிருக்கு. அதனால் வருஷா வருஷம் ஸ்ரீராமநவமி போது போயிடுவார் போல இருக்கு. போய் அந்த திருச்சி பக்கத்தில் இருக்கிற ஊர்ல எல்லாம் எங்கே கூப்பிட்றாலோ அங்கே பஜனை பண்ணுறது அது மாதிரி பண்ணுவார். அப்போது ஒரு தடவை வந்து இந்த மாதிரி ஒரு அழைப்பு வந்த உடனே பகவான்கிட்ட வந்து அவர் வந்து கேட்டிருக்காரு, இந்த மாதிரி நான் போயிட்டுறேன் பகவான்னு. பகவான் ஒன்றுமே சொல்லலையா அந்த வருஷம், எப்பவுமே போயிட்டு வாயேன் அப்படின்னு சொல்லுவாராம். கொஞ்ச நாளைக்கெல்லாம் சின்ன சுவாமி வந்து ஒரு லெட்டரை ஒரு டிவோட்டிகிட்டேருந்து எடுத்துன்னு வந்து இந்த மாதிரி வந்து ஸ்ரீ ஸ்ரீராமநவமி பஜனை வந்து நம்ம ரமணாசிரமத்துலேயே இந்த தடவை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த டிவோட்டி கொஞ்சம் பணம் அமைச்சிருந்தார். உடனே ராஜா ஐயரை பார்த்து பகவான் சொன்னாரா, நான் வந்து பேசலையேன்னு கேட்டியே, நான் எதேச்சியாக பேசாமல் இருந்தேன் பாரு, இந்த மாதிரி வந்திருக்க, அதனால் இங்கேயே நீ ஸ்ரீராமநவமி பஜனையை பண்ணு, நாங்களும் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி ரமணர் சொல்லிட்டோம். விடிய விடிய பஜனை நடக்கிறது. ரமண பகவான் அதை வந்து ஃபுல்லாக உட்காந்து என்ஜாய் பண்ணி பார்க்குறார். சொல்கிறார், இவாள்லாம் எப்படி பண்டரிபுரம் வந்துருத்து வந்துருத்துன்னு சொல்லிட்டு கடைசியில் சுற்றிட்டு பண்டரிபுரம்ட்டாலே அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் வந்து இவாளை மாதிரி பைத்தியமாக சுற்றி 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 வர அந்த இதில் வந்து நம்ம இருக்கக்கூடாதோ அப்படின்னு பகவான் வந்து கேட்குறாராம். அந்த மாதிரி அந்த பக்தியை அந்த பஜனை பத்ததியை வந்து பகவான் ரசித்து பார்த்துருக்கார். அது ஒரு விஷயம் எனக்கு அந்த இதில் பிடிச்சிருந்தது. இன்னொன்று வந்து டிஎஸ் மணியன்னு டாடா அயன் ஸ்டீலில் ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆன டிவோட்டி நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல பிறந்து ரமணா நகர்ல இருந்து அந்த வருஷம் அவர் போயிருக்கார். அவரோட ஃபோட்டோவை வந்து பார்த்து அந்த ஒபீச்சரி அது போட்டிருந்தா. அவரோட ஃபோட்டோவை நான் பார்த்த ஞாபகம் இருக்குது ரமணாசிரமத்தில். ஆனால் நான் இன்ட்ராக்ட்லாம் பண்ணதில்லை. அவர் வந்து ரைப் ஏஜ் ஆஃப் நைன்ட்டியில் ரமண பகவான் காலத்துலேயே இருந்து ரமணரை பார்த்துருக்கார். ரமண நகர்லேயே வந்து இருந்திருக்கார்.
ரமணாசிரமத்துக்கு வந்து பகவானோட மகாநிர்வாணா டேக்கு கூட வந்து வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த வருஷம் அந்த ஏப்ரலில் வந்து இ பாசிட்டிவ் போல இருக்கு. அதை பற்றி போட்டிருந்தா. ராஜா ஐயருக்கு திருப்பி வந்தாக்க, ராஜா ஐயருக்கு வந்து நிறைய சாப்பிட்றதுல ஒரு அடிக்ஷன், ஏதாவது சாப்பிட்டுட்டே இருப்பார் கிச்சனில் போய். அப்போ வந்து இன்னொரு டிவோட்டி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு பகவான்கிட்ட, இந்த மாதிரி போய் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து சாப்பிட்றா கிச்சன், ஆசிரமம் கிச்சனில் அப்படின்னு. எல்லாருக்கும் அந்த ப்ரிவிலேஜ் கிடையாதுன்னு ரமண பகவான் சொல்கிறார். அவர் சாப்பிட்றார், சின்ன சுவாமி வந்து அவரை திட்டுறார், அவர் வாங்கிக்கிறார். உனக்கு வந்து அவர் சாப்பிட்றதுல ப்ராப்ளம் கிடையாது, நம்மளால் அந்த மாதிரி சாப்பிட முடியலையேங்கிறது தான் ப்ராப்ளம். அவனோட இதை வந்து அதனால் வந்து நீ வந்து கம்பேர் பண்ணாத, அவன் திட்டு வாங்கிக்கிறான் சாப்பிட்றான், அதனால் லோகத்தில் வந்து யாரும் அதர்ஸே கிடையாது, வந்த வேலை பார் அப்படின்னு அந்த மற்ற டிவோட்டிக்கு வந்து பகவான் வந்து அட்வைஸ் பண்ணுறார். அதே மாதிரியே அந்த இதில் என்ன எழுதியிருந்தா சரணாகதி நியூஸ் லெட்டர்லன்னா, நம்ம ரமண பகவானோட Sofa இருக்குது பாருங்க, இந்த Sofa வந்து ரிப்பேர் ரங்கசுவாமி கவுண்டர் வந்து பொள்ளாச்சியிலேருந்து வாங்கி கொடுத்தார் அந்த Sofa ரமண பகவானுக்கு. ரமண பகவான் முதல்ல அதை ஏற்றுக்கல, ரெண்டு மூணு நாள் ஃபாஸ்டிங் மாதிரி விரதம் மாதிரி இருந்து பகவான் ஏற்றுண்டே ஆகணும் அப்படின்னு ரங்கசுவாமி கவுண்டர் வந்து சொல்லி அதுக்கப்புறம் தான் பகவான் அந்த சோஃபாவை ஏற்றுண்டார். அதனால் ரங்கசுவாமி கவுண்டர் Sofa கவுண்டர் அப்படின்னு எல்லாரும் வந்து அன்பாக கூப்பிட்டா. அந்த ரமண பக்தி உடைய ரங்கசுவாமி கவுண்டரோட அவ்வளோ ஒரு ரமண பக்தியோட அவர் வந்து நம்ம ரமண பகவானுக்காக டொனேட் பண்ண Sofa தான் இன்னும் ரமணாசிரமத்தில் இருக்குது. இப்போ என்னென்னா அதில் என்ன போட்டிருக்கா, டூ தௌசண்ட் செவன்டீன்லேயே போட்டிருக்கா, அந்த பூவெல்லாம் அதில் ரொம்ப வைக்காதீங்கோ, அதாவது இந்த ஆண்டெல்லாம் வருது, அந்த பூவோட ஈரத்துக்கு சோஃபாவோட மெயின்டெனன்ஸ் போய்டும்னு மெட்ராஸ்லேருந்து யாரோ கூட்டின்னு வந்து அந்த ரீஃபர்பிஷ் பண்ணி அதை இது பண்ணியிருக்கா. ரொம்ப ரிப்பேர் தேவைப்படல போல இருக்கு. ஆனாலும் வந்து இந்த பூவெல்லாம் இனிமேல் வைக்கிறத அதில் நம்ம அவாய்ட் பண்ணிப்போம். ஏன்னா வந்து ஆண்ட்ஸ் எல்லாம் நிறையா வந்ததுன்னா சோஃபாவோட லாங்கிவிட்டி டியூரேஷன், இது வந்து ரமண பகவானோட பொக்கிஷம், நம்ம குரு உட்காந்தது அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருக்கா. அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். இப்போல்லாம் ரொம்ப யாரும் அங்கே பூ வைக்கிறது இல்லைன்னு தான் நினைக்கிறேன். எனக்கு ரமணாசிரமத்தை வந்து மற்ற வீடியோலாம் ஆயிரம் வீடியோ போட்டால் கூட என்ன, எண்ணற்ற தெய்வங்கள் எத்தனை இருந்தாலும் எண்ணத்தில் ஆடவில்லையே அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த மாதிரி நம்மளுடைய அந்த ரமண பகவானை பற்றி பேசும் பொழுதோ அதில் வர அந்த ஒரு ரமண சத்சங்கத்தில் இருக்கிற ஒரு ஆனந்தம் இருக்குது பாருங்க, அது அப்படியே ஆத்மா ராமனா நம்மளை லைக்க பண்ணுறார். டேவிட் காட்மேன் வந்து நேத்திக்கு வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கார். அந்த ஹென்ரி ஜோக்லன்னு ஒருத்தர் இருப்பார், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், எனக்கு லாஸ்ட் டைம் சரியாக ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியல. அவரோட இதில் போய் நீங்கள் டேவிட் காட்மேன் போட்டாலே வரும். பவளக்குன்றுல வந்து ரமண பகவான் வந்து அவள் அம்மாவுக்கு அழகம்மாளுக்கு எயிட்டீன் நைன்டி எயிட்டில் சொன்ன அட்வைஸ் தான் முத முதல்ல ரமணர் உபதேசம் பண்ணது.
அதாவது ஆங்கா ஆட்டி வைப்பவன் ஆங்காங்கிருந்து அவரவர் பிராரப்தப்படி ஆட்டி வைக்கின்றான். எது நடவாதோ அது என் முயற்சிக்கினும் நடவாது, எது நடக்க வேண்டுமோ அது என் தடை செய்கினும் நடந்தே தீரும். அதனால் மௌனமாயிருப்பதே நன்று அப்படின்னு ரமண பகவான் இன்னைக்கு உபதேசம் பண்ணுறார். அந்த உபதேசம் வந்து ரமண மகரிஷி நம்ம எல்லாருக்கும் கொடுத்தது பொக்கிஷமாக வச்சுப்போம். அருணாச்சல சிவ நாமத்தையும் அந்த நான்யாரையும் நம்ம மறந்துடாமல் இறுக்கி பிடிச்சிப்போம். இந்த மாதிரி நிறைய ரமண தகவல்கள் ரமண ஸ்மிருதி சாவர்ணீர் அது இதில் இருக்க ஃபேஸ் டு ஃபேஸ் ரமண மகரிஷி இது இப்போ கூட பார்த்தேன். Day by day with Bhagavan Devaraja Mudaliar எழுதினது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் டவுன்லோட் ஏதோ ஒரு வெப்சைட்டில் பண்ணியிருக்கா. எல்லாமே வந்து நம்ம புக் பண்ணணும் அப்படிங்கிறதே இல்லை. ஸோ அதை வந்து நம்ம கெட்டியாக ரமணரை பிடிச்சிப்போம். உள்ளது நாற்பதுலேருந்து கொஞ்சோண்டு பாராயணம் பண்ணிவிட்டு அக்ஷரம் நம்ம கொஞ்சமாக ரெண்டு ஸ்லோகம் கேட்டுட்டு போகிறோங்க. ஏன்னா உள்ளது நாற்பது ஒவ்வொன்றுமே மந்திரம் சார். இது உள்ளது நாற்பது ஒவ்வொரு போயம் பாட்டும் ரமண மகரிஷி கொடுத்த மந்திரம். இதில் நம்மளோட குருநாதாலோட பரிபூர்ண அனுகிரகம் தோஞ்சிருக்கு. ரெண்டே நிமிஷம் தான் இது. ஒரு நிமிஷம் அருணாச்சல அக்ஷரமண மாலை ஒரு நிமிஷம் கேட்டுட்டு போங்க. வினை முதனாமாயின் வினை பயன் துய்ப்போம் வினை முதலாரென்று வினவி தனையறிய கர்த்துத்வம் போய் கர்ம மூன்றுங்கழலும் நித்தமா முக்தி நிலை. முப்பத்தெட்டாவது பாட்டு நான் பாடினது. அடுத்தது முப்பத்தி ஒம்பது. பக்தனா நின்னுமட்டே பந்த முக்தி சிந்தனைகள் பக்தனார் என்று தன்னை பார்க்குங்காள் சித்தமாய் நித்த முக்தன் தான் நிற்க நிற்காதோ பந்த சிந்தை முக்தி சிந்தை முன்னிற்கு ஓமனத்துக்கு. உருவம் அருவம் உருவருவம் மூன்றாம் உருமுத்தி என்னில் உரைப்ப நுருவம் அருவம் அருவுருவம் மாயும் அகந்தை உருவழிதன் முக்தி உணர். லாபமே இகபர லாபமே நூற்று லாபமே நூற்று அருணாச்சலா. என்போலும் தீனரை இன்புறகாத்தனை என்னாலும் வாழ்ந்துள்ள அருணாச்சலா. லட்சியம் வைத்துள்ள அஸ்திரம் விட்டனை பட்சித்தாய் பிராணனோடு அருணாச்சலா. லாபமே இகபர லாபமே இணையுற்று லாபமே நூற்றுனை அருணாச்சலா. மறுபடி சொல்லிலை வந்தன் படியில வருந்திரும் தலைவிதி அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.